ஸோ நம்ம ஒரு ப்ரெஷ்ஷை வந்து வாங்க போகிறோம் கடையில். ஸோ ப்ரெஷ்ஷு வாங்கிட்டு நம்ம மெயினாக எல்லாருமே நம்ம பார்க்குறது வந்து அதோட அழகு, இல்லைன்னா கலர், இல்லைன்னா எவ்வளோ தூரம் அந்த பிரிசில்ஸ் வந்து எவ்வளோ தூரம் அவங்க வந்து கொஞ்சம் கோணமானலாக போட்டிருக்காங்க. ஸோ அது வந்து ஜென்ரலாகவே எல்லாருமே நினைக்கிறது வந்து எவ்வளோ தூரம் உங்களுக்கு இன்னும் ஸ்டைலிஷாக இன்னும் நிறைய கலர்ஸில் இருக்கோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு பல்லு வந்து க்ளீன் ஆகும்னு. பட் ஆக்சுவலாக வந்து நம்ம வே ஆஃப் ப்ரஷிங் அண்ட் ஸ்ட்ரோக்கிங்கில் தான் உங்களுக்கு மெயின் கான்செப்டே ஆஃப் ப்ரஷிங் உங்களுக்கு சக்ஸஸ்ன்னு சொல்லலாம், சரிங்களா? ஸோ இப்போ ப்ரெஷ்ஷை வந்து நம்ம வந்து வாங்குறது டிசைட் பண்ணிட்டோம். எந்த பிராண்டு பார்த்து உங்களுக்கு பிடிச்ச பிராண்டு நீங்கள் வாங்குறீங்க. ஆனால் மெயினாக பார்க்க வேண்டியது நீங்கள் எடுக்கும்போது அந்த ப்ரெஷ்ஷை வந்து சாஃப்ட் ப்ரெஷ்ஷான்னு பார்த்துட்டு வாங்கணும். ஸோ அது யூஸ்வலாக வந்து most of the brush tooth brush brands வந்து அவ்வளோ பெருசாக ஒன்றும் எங்கேயும் மென்ஷன் பண்ண மாட்டாங்க. ஸோ அது ஒரு சைடில் ஒரு டாப் கார்னரில் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு எப்போவுமே வாங்குறது பெட்டர். ஏன்னா தெரியாமல் நம்ம வந்து எல்லா எல்லா ப்ரஷ்ஷுமே ஒன்று தானேன்னு சொல்லிட்டு நம்ம ஜஸ்ட் கலர் மேபி நம்மளுக்கு பிடிச்சிருக்கு, இல்லைன்னா டிசைன் பிடிச்சிருக்கு, இல்லைன்னா அந்த ஷேப் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வாங்குறது தான் யூஸ்வல் வந்து நம்மளோட ப்ராக்டிஸ். ஸோ அது மட்டும் பார்க்காம சாஃப்ட் ப்ரஷ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் க்ளோஸாக பார்த்துட்டு அதில் சாஃப்ட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கான்னு பார்த்துட்டு வாங்குறது ஒரு ஹெல்த்தி ப்ராக்டிஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சொல்ல வேண்டியது என்ன டைப் ஆஃப் டிசைன், எந்த பிராண்ட் ஆஃப் ப்ரஷ், அது எதுவுமே ஆக்சுவலாக வந்து நம்மளை வந்து அஃபெக்ட் ஆகாது. உங்களுக்கு எப்படி எந்த பேட்டர்ன் ஆஃப் ப்ரஷ், எந்த பேட்டர்ன் ஆஃப் ப்ரஷ்ன்னு சொல்லும்போது பிரிசில்ஸ் இல்லைன்னா ஹேண்டில் ஹேண்டில் டைப் உங்களுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ, இல்லை பிரிசிலோட டிசைன் வந்து உங்களுக்கு ப்ரஷ் பண்ணும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகுது, ஓகே க்ளீன் பண்ணுது பல்ல, அந்த மாதிரி இருந்தால் okay, that is not an issue at all. Pattern of brush or pattern of bristles, pattern of the handle, அதெல்லாமே வந்து பேஷண்ட்டோட கம்ஃபர்ட் தான். ஐ மீன் நம்ம காமன் பீப்புளோட கம்ஃபர்ட் தான். ஆனால் பிரிசில்ஸோட அமைப்பு ஆர் சாஃப்ட், medium, hard இந்த மூணு டைப்பில் தான் முன்னால் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரஷ்ஷு வந்து இருந்தது. ஸோ இன்னொரு டைப் வந்து அல்ட்ரா சாஃப்ட்னு சொல்லுவோம். ஸோ இந்த மூணு நாலு டைப் தான் உங்களுக்கு ஜென்ரலாக இந்த டூத் ப்ரஷ் பிராண்ட்ஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ ஆஸ் டென்டிஸ்ட் எல்லாருக்குமே நாங்கள் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது ஒன்லி அ சாஃப்ட் ப்ரஷ். ஏன் சாஃப்ட் ப்ரஷ், ஏன் மீடியம் வேண்டாம்? எனக்கு வந்து சாஃப்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணால் ப்ரஷ் பண்ண மாதிரியே இல்லை, இல்லை ரொம்ப க்ளீன் ஆன மாதிரியே ஒரு ஃபீல் இல்லைன்னு சொல்ல சொல்லுவாங்க நிறைய பேர். ஸோ ஆனால் brush but soft brush is more than enough for everybody. ஏன்னு சொல்லும்போது நம்ம வந்து எந்த ப்ரஷ்ஷாக இருந்தாலும் நம்ம கொடுக்குற ஃபோர்ஸே வந்து ஜாஸ்தி. ஸோ அதுக்கு மேலே வந்து நீங்கள் வந்து பிரிசில்ஸோட ஸ்ட்ரென்த்தோ இல்லை ஹார்ஷ்னஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து பல்லில் வந்து தேய்மானம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும். அதுக்குன்னு ஓவர் நைட்டாக இப்போ இன்றைக்கி வந்து நீங்கள் ஹார்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு வந்து பல் எனாமல் எல்லாமே கொட்டிடும்னு சொல்கிறது இல்லை. பட் நீங்கள் வருஷக்கணக்காக நம்ம வந்து ப்ரஷ்ஷிங் சொல்கிறது வந்து நம்ம இந்த பிறந்ததுலேருந்து பல்லு வந்து நம்மளுக்கு வர ஆரம்பித்ததுலேருந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கை ஃபுல்லாகவே வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவ்வளோ வருஷமாக நம்ம வந்து ஒரு ஹார்ட் ப்ரஷ் நம்ம வந்து அந்த நம்ம கொடுக்குற ஃபோர்ஸ்லேயும் நம்ம பண்ணும்போது டெஃபினட்டாக பல்லோட எனாமல் தேயறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அது இல்லாமல் அல்ட்ரா சாஃப்ட் ப்ரஷ் வந்து இருக்குது. அல்ட்ரா சாஃப்ட் ப்ரஷ் வந்து யூஸ்வலாக வந்து patients who have any surgical treatment, இல்லைன்னா ரொம்ப டெண்டர் வேறு ஏதாவது கம்மில் ஏதாவது இஷ்யூஸ், ரொம்ப ப்ளீடிங் கம்ஸ் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது தான் நம்ம வந்து அல்ட்ரா சாஃப்ட் ப்ரஷ் யூஸ் பண்ண அட்வைஸ் பண்ணுவோம். ஸோ அந்த ஃபேஸ் ஆஃப் இது ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் அந்த ப்ரஷ் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்க வந்து நார்மல் ப்ரஷ்ஷுக்கு மறுபடியும் மீனிங் சாஃப்ட் ப்ரஷ்ஷுக்கு சுவிட்ச் ஓவர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த தான் உங்களுக்கு வந்து ப்ரஷ்ஷஸோட டைப்ஸு. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து சா hard brush, medium medium brush use இவ்வளோ வருஷமாக நான் யூஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு தான் மெயினாக வந்து நீங்கள் போக போக உங்களுக்கு வந்து more of enamel loss and damage உங்களுக்கு இருக்கும்.